அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
ஒரு பொண்ணு ராத்திரி வீட்டை விட்டு வரா, கீழே அவங்க லவ்வர் காரை வச்சு நிற்கிறான். காருக்குள்ள ஏறுறா, இவ ஏறுறதுக்கு முன்னால அவங்க அப்பா உள்ள ஏறி உக்காந்துன்னு ஓடுறதான் ஓடுற, இந்த ஸ்வீட் சாப்பிட்டு அப்புறம் ஓடுன்றான். அவன்லாம் ஒரு அப்பனா சார்? இந்த 12 மணி ராத்திரி எங்கடி போன நாயன் காலை வெட்டாம அப்ப என்ன சொல்ல வர, அந்த ஸ்வீட் சாப்பிட்டா எல்லாரும் ஓடிடுவாங்கன்னு சொல்ல வரேன். யோசித்து பாருங்க, விஞ்ஞானம் வளர்ந்திருக்கிறது, அறிவியல் வளர்ந்திருக்கிறது, சாதனங்கள் வளர்ந்திருக்கிறது. ஆனால் இவையெல்லாம் மனிதனை மேம்படுத்துகிறதா என்பது கேள்விக்குறி. ஆனால் எந்த புத்தகமும் மனிதனை சிறுமைப்படுத்தாது. படிக்கிற எல்லா புத்தகமும் ஏதோ ஒரு வகையில் மனிதனை மேம்படுத்திக் கொண்டே இருக்கும். இன்னைக்கு பையன் மாறிட்டான் சார். இந்த உலகத்துல எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை என்ன? எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை என்ன? கரெக்டா சொல்றேன். பாட்டி வடை சுட்டு காக்கா தூக்கின்னு பார்த்தாங்க. மாரல் ஆஃப் the story என்ன? நாம ஒருத்தங்களை ஏமாத்தினா நம்மள ஒருத்தங்க ஏமாத்தாங்க. இந்த கதையை ஒரு வாத்தியார் கிளாஸ்ல சொல்றார். டேய், ஒரு பாட்டி வடை சுட்டுனேன்ச்சுரா. நீங்க யோசிக்காதீங்க, என்ன இவ்வளவு பெரிய புத்தக கண்காட்சியில அதுவும் மதுரையில வந்து பாட்டி வடை சுட்ட கதையை சொல்றாருன்னு. அதுக்கு பின்னால ஒரு செய்தி இருக்கு. ஒரு வாத்தியார் கிளாஸ்ல சொல்றார், டேய் ஒரு பாட்டி வடை சுட்டுனேன்ச்சுரா, காக்கா வந்து திருடின்னு போயிடுச்சுரா, அப்புறம் நரி வந்துச்சுரா, நீ ரொம்ப அழகாகிற ஒரு பாட்டு பாடுச்சுரா, வடை கீழே வந்துச்சுரா, நரி எத்தின்னு போயிடுச்சுரா. பையன் கேட்டான், கதைலாம் ரொம்ப நல்லா இருக்குது சார், காக்கா திருடின்னு போயிடுச்சுன்னு ஏன் சொல்றீங்க, காக்கா எடுத்துன்னு போயிடுச்சுன்னு சொல்லக்கூடாதானோ? நோ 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 நோ, காக்கா திருடின்னு தான் போயிடுச்சுன்னார். ஏன் சார் காக்கா திருடின்னு போயிடுச்சுன்னு சொல்றீங்க, காக்கா வடையை எடுத்துன்னு போயிடுச்சுன்னு சொல்லிக்கலாம். நோ நோ நோ, திருட்டுன்னு தான் போச்சு. எப்படி சார் அது திருட்டுன்னு சொல்றீங்கன்னா, வாத்தியார் திருட்டுன்னா என்னன்னு எக்ஸ்பிளைன் பண்ணார். நாம ஒருத்தங்களை கேட்காம அவங்க கவனம் வேற பக்கம் திரும்பி இருக்கும் போது அவங்க கிட்ட பர்மிஷன் வாங்கினாம எடுத்தா அதுக்கு பேர் என்னது? திருட்டு. இந்த பாட்டி கிட்ட பர்மிஷன் வாங்காம பாட்டி கவனம் வேற பக்கம் திரும்பி இருக்கும் போது பாட்டி பர்மிஷன் வாங்காம இந்த வடையை எடுத்துச்சு, அதனால இது திருட்டுன்னு வாத்தியார் சொல்லிட்டார். பையன் ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபையா உட்காந்துட்டான். அடுத்த நாள் வாத்தியார் வந்தார், வேற பாடம். பசு நமக்கு பால் தருகிறதுன்னாரு. பையன் எஞ்சி கேட்டான், பசு சொல்லிச்சா என்கிட்ட பால் இருக்குது எடுத்துக்கோன்னு. இது திருட்டு இல்லையா? காக்காட்ட எடுத்தா மட்டும் திருட்டா? நம்ம என்ன பசு கிட்ட excuse me cow, I take 1 லிட்டர்னு சொல்லிட்டா எடுக்கிறோம். அப்போ சிலபஸை மாத்துன்னு சொல்றான் பையன். இந்த சூழ்நிலை இந்த பையன்கிட்ட இந்த செய்தியை கொண்டு போயிருக்குன்னு யோசித்து பாருங்க. இதே கதையை இன்னைக்கு நீங்க கேட்ட இந்த கதையை நான் இன்னைக்கு இதுல இருந்து இன்னொரு மாறல் சொல்றேன் கேளுங்க. குறிப்பாக பெண்கள் கவனிச்சுங்க. காக்கா மரத்து மேல போய் உட்காந்துச்சு. நரி வந்து ரெண்டே ஸ்டேட்மெண்ட் தான் சொல்லுச்சு. நம்பர் 1, நீ ரொம்ப அழகா இருக்கிற. நம்பர் 2, ஒரு பாட்டு பாட்டு. ரெண்டு ஸ்டேட்மெண்ட் தானே சொல்லுச்சு. இப்படி சொன்ன உடனே காக்கா தனக்குத்தானே என்ன கேட்டுக்கணும்? இப்படி சொன்ன உடனே நம்மளை பார்த்து அழகா இருக்கிறேன்னு சொல்லுதே, இந்த புகழுக்கு நான் தகுதியானவனா?
காக்கா யோசிச்சிருக்கணும்ல, நம்பர் 1. நம்பர் 2, காக்கா என்ன யோசிச்சிருக்கணும்? இதை சொல்றது யாரு? இன்னொரு காக்கா சொன்னா கூட பரவாயில்ல, பறவை இனத்தை சேர்ந்த இன்னொரு புறாவோ கிளியோ சொன்னா கூட பரவாயில்ல, நமக்கு சம்பந்தமே இல்லாத நரி சொல்லுதே, இந்த புகழை செய்ய இவன் தகுதியானவனா? இந்த ரெண்டு கேள்வி கேட்டிருக்கணுமா இல்லையா? இந்த புகழுக்கு நான் தகுதியானவனா, இந்த புகழை செய்ய இவன் தகுதியானவனான்னு கேட்டிருக்கணுமா இல்லையா? அன்பான பெண்களை யோசித்து பாருங்கள். உங்களை லவ் பண்ண வரவெல்லாம் முதல்ல நீ அழகா இருக்கிறேன்னு சொல்லிட்டு தான் அப்புறம் I love you சொல்றான். அப்படி சொல்லும் போது இந்த புகழுக்கு நான் தகுதியானவனா, இந்த புகழை செய்ய இவன் தகுதியானவனா கேட்டு பாரு, ஒருத்தனும் உன்னை ஏமாற்ற முடியாது. இந்த செய்தி அதுக்குள்ள இருக்கா இல்லையா? அப்போ ஒவ்வொரு விஷயத்திற்குள்ளேயும் மாறாக சிந்திக்கிற ஒரு சிந்தனையை தான் இன்னைக்கு கொண்டு போய் கொடுக்க வேண்டியிருக்கும். ஒரே ஒரு செய்தி சொல்லி நான் நிறைவு செய்யறேன். யோசிச்சு பாருங்க. செல்போன் இன்னைக்கு யாரும் உங்க பிள்ளைங்கிட்ட போய் செல்போன் தொடாதன்னு சொல்லி பாருங்க, நீ அப்பாவே இல்லைன்றுவான், நீ அம்மாவே இல்லைன்றுவான் இல்லையா? செல்போன் அந்த அளவுக்கு ஆக்கிரமிச்சிருச்சு. இப்போ ஒரு காலேஜில் போனோம், எங்க ஸ்கூல்ல எங்க பசங்க கிட்ட சொன்ன ஒரு விஷயத்த சொல்றேன். இது வந்து கற்பனையும் விஞ்ஞான விஷயமும் சேர்ந்தது, விஞ்ஞானமும் கற்பனையும் சேர்ந்த ஒரு விஷயம். நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இன்றைய தலைமுறைகள்ட்டு எல்லாவற்றையும் நேரடியாக கொண்டு போய் சொல்ல முடிவதில்லை. ஒரு பரபரப்பான உலகத்துல அவன் வாழ்றான். அப்படி வாழ்ற இந்த சூழல்ல அவன்கிட்ட போய் நேரடியாக சொன்னா அட்வைஸ்ன்னு கேட்க மாட்டேங்கிறான். ஆனா அவன் மனம் கொள்ளும்படி சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இப்ப கூட புத்தகங்கள் வாங்குங்கள் நேரடியாக என்று சொல்லுகிற பொழுது புத்தகம் வாங்க அவ்வளவு மனசு வராது. தமிழகத்தினுடைய மிகச்சிறந்த ஆளுமைகள் எல்லாம் கொண்டு உட்கார வச்சு அவர்கள் வாசித்த அனுபவங்களை, அவர்கள் வாசித்து தெரிந்து கொண்டதையெல்லாம் இந்த மேடையில் சொல்லிவிட்டு இப்பொழுது புத்தகம் படியுங்கள் போது அந்த அரங்கத்திற்கு போகிற கூட்டம் அதிகமாகும். எனவே சொல்லுகிற விதத்திலே சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இப்ப நான் ஒரு விஷயம் சொல்றேன். இது வந்து விஞ்ஞானமும் கற்பனையும் சேர்ந்தது. நம்ம பிள்ளைங்களுக்கு செல்போன் ரொம்ப யூஸ் பண்றோம். மனிதன் குரங்கிலிருந்து பிறந்தவன் சொன்னது யாரு? டார்வின் சொன்ன. மனிதன் குரங்கிலிருந்து, குரங்கிலிருந்து மனுஷன் எப்படி ஸ்டேஜ் பை ஸ்டேஜா உருவானான்னு ஒரு புக் எழுதியிருக்கார். எப்படின்னா 5 ஸ்டேஜ். முதல்ல இப்படி இருந்த முதுகெலும்பு இப்படி ஆச்சு, ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். அப்புறம் நமக்கு கை இப்படி விரியும், ஆனா குரங்குக்கு இப்படி சேர்ந்து தான் இருக்கும். இந்த சேர்ந்து இருக்கிற இந்த விரல்கள் இப்படி பிரிஞ்சிச்சு, செகண்ட் ஸ்டேஜ். நிமிர்ந்துட்டதுனால முன்னங்கால்கள் ரெண்டும் கைகள் ஆகிடுச்சு, தேர்ட் ஸ்டேஜ். நமக்கு காது அசையாது, ஆனா குரங்குக்கு அசையும். அசைற காது அசையாம நின்னுச்சு, ஃபோர்த் ஸ்டேஜ். இப்படி நிமிர்ந்து சூரிய வெளிப்பட்டனால அந்த ரோமங்கள்லாம் கீழே விழுந்துருச்சு, ஃபிஃப்த் ஸ்டேஜ். இப்படிதான் குரங்குல இருந்து மனுஷன் வந்தான்னு சொல்றாரு. இப்ப நம்ம பசங்க கிட்ட நான் சொன்னேன், டேய் நீ தொடர்ந்து செல்போன் பார்த்துனேங்கிற, கையில இப்படியே வச்சுனே பார்த்துனுக்கிற, திருப்பி இந்த கை இப்படி சேர்ந்துரும், ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். இப்படி குனிஞ்சு பார்த்துருந்ததுன்னா உன் முதுகெலும்பு இப்படி ஆயிடும், செகண்ட் ஸ்டேஜ்.
ரொம்ப நேரம் காதுல வச்சு பேசினா உன் காதும் அசைய ஆரம்பிச்சிடும், தேர்ட் ஸ்டேஜ். அப்படி நிமித்தனால இந்த ரெண்டு கையும் நீயும் காலா யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடும், ஃபோர்த் ஸ்டேஜ். போத்திக்கின்னு போனே பார்த்திருந்தா உனக்கும் உடம்பெல்லாம் ரோமம் முழிச்சிடும், ஃபிஃப்த் ஸ்டேஜ். தொடர்ந்து செல்போன் பார்த்தால் மனிதன் மீண்டும் குரங்காகிற ஆபத்து கூட இருக்கு, ஜாக்கிரதையா இரு அப்படின்னு சொல்லும்போது ஏத்துப்பானா இல்லையா? இப்படித்தான் எதிலிருந்தும் ஏதாவது ஒரு புது செய்தியை சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இன்றைக்கு நாம் இருக்கிறோம் என்பதுதான். புத்தகங்கள் அதற்காக புத்தி சொல்லுவதற்காக மட்டுமல்ல, புதிய சிந்தனைகளை வளர்ப்பதற்காக, உற்சாகமான வாழ்க்கை நடத்துவதற்காக, எல்லா விதமான உணர்ச்சிகளையும் கட்டுப்படுத்துவதற்காக. சார், ஒரு தடவை அவசரமா திருச்சிக்கு போகணும், ட்ரெயின்ல டிக்கெட் கிடைக்கல, பஸ்ல ஏறலான்னு கோயம்பேடு போயிட்டேன். பெரியவங்களா இருந்தாலும் சின்னவங்களா இருந்தாலும் என்ன ஆசைப்படுவோம்? பஸ்ல ஏறினோன்னு ஜன்னலோட சீட் கிடைக்கும். கடவுளே ஜன்னலோட சீட் கிடைக்கணும், ஜன்னலோட சீட் வேணும்னே போட்டு ஜன்னலோட சீட் கிடைச்சிச்சு. டப்புன்னு உட்காந்துட்டேன். உட்காந்த பிறகு எனக்கு கவலை, என்ன மாதிரியே குண்டா எவனோ பக்கத்துல வந்தா கடவுளே எவனா ஒல்லியா வரணும் ஒல்லியா வரணும். ஒருத்தன் ஒல்லியா போனான். நானே கூப்பிட்டேன், வாங்க பிரதர் வாங்க இங்க உட்காருங்க இடம் இருக்குன்னு. உட்காந்த பிறகு தான் தெரியும் ஃபுல் தண்ணி. இதனடா நம்மளா ரொம்ப விலை கொடுத்து வாங்கிக்கணுமேன்ட்டு மெதுவா நான் எழுந்துச்சு வேற இடத்துக்கு போயிடலாம். மெதுவா எழுந்துச்சு அவன் இல்லை don't worry brother சிடவுனுங்கிறான், என்னை போக விட மாட்டான். சரி அவனை வேணா ஜன்னல் ஓரம் விட்டுறலான்னு, நீங்க வேணா இந்த ஓரம் வந்துடுறீங்களான்னா காத்து பட்டா எனக்கு ஆவாது பிரதருங்கிறான். இப்ப நானும் ஏஞ்சி போக முடியாது, விட மாட்டான். அவனை ஏஞ்சி போன்னு சொல்ல முடியாது, குடிச்சிக்கிறான். இவனும் இந்த ஓரம் வர மாட்டான். என்னடா பண்றதுன்னு பார்த்தா கொஞ்ச நேரம் பார்த்து ஏன்னா வாந்தி எடுக்கிறான் போல. இப்படி ஒதுங்குனேன், ஜன்னல் கிட்ட வந்தா வாந்தி எடுக்கல. திருப்பி ஏன்னா இப்படியே தாம்பரம் வரைக்கும் அவன் ஏன்னா ஒதுங்குவேன், வாந்தி எடுக்க மாட்டான். தாம்பரம் தாண்டி ஏன்னா எனக்கு கோவம் வந்துச்சு, என்ன வாந்தி எடுக்க போறியா, என் தலைமையில எடு அப்படின்ட்டான். இப்படி சொன்ன உடனே பின் சீட்ல இருந்து ரெண்டு பேர் சொல்றான், முன்னால ரெண்டு பேர் குடிச்சிட்டு நான் கலாட்டா பண்றான் பத்தியா. அதுக்கு ஒருத்தன் சொன்னா, இவனாவது கொஞ்சம் குடிச்சிருப்பான், தலை மேல எடுன்னு சொல்றான் பத்தியா, அவன் நிறைய குடிச்சிக்கிறான் போல இருக்குது. நான் 25 வருஷமா ஒரு ஸ்கூல்ல வாத்தியாரு. ஒரு குடிகாரன்ட்ட என்னுடைய எமோஷனை கட்டுப்படுத்த தேவையில்லை, உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த, அறிவுலகத்தில் ஜெயிக்க, இந்திய தலைமுறையை சமாளிக்க புத்தகங்கள் தான் உதவும். நன்றி, வணக்கம்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.